ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், umavirundhagam சேனலுக்கு welcome பண்ணுறேங்க. இன்றைக்கி வந்து நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒன் பாட் குருமா தான் பார்க்க போகிறோங்க. நம்ம வந்து டக்குன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் ஒரு குருமா வேணும் இட்லி தோசைக்கு அப்படின்னா கண்டிப்பாக இந்த குருமாவை நம்ம ட்ரை பண்ணலாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். வேலையும் நமக்கு டக்குன்னு ஆன மாதிரி இருக்கும். எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு ஒரு மசால் ரெடி பண்ணிடலாம். டக்குன்னு நமக்கு வேலையாயிரும். கால் மூடி தேங்காய், ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு அரை டீஸ்பூன் கசகசா, பட்டை ஒரு துண்டு கிராம்பு, இதை வந்து போட்டுட்டு இது கூட வந்து ரெண்டு பழுத்த தக்காளி வந்து சேர்த்திக்கலாங்க. உங்களுக்கு வந்து இந்த கிரேவிக்கு வந்து இந்தளவுக்கு தக்காளி வந்து கரெக்டாக இருக்கும். இதையும் சேர்த்திட்டு இது கூட வந்து மஞ்சள் தூள் கொஞ்சம், வரமிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். மல்லித்தூள் வந்து அது ஒரு டீஸ்பூன் போட்டு இது எல்லாத்தையும் வந்து ஒரு நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ நமக்கு மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. இனி வந்து குருமா செய்ய ஆரம்பிச்சுக்கலாங்க. ஒரு குக்கர் வந்து அடுப்பில் வச்சுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு காஞ்சோன்னா கடுகு சேர்த்திக்கலாம். இது கூட வந்து பெரிய வெங்காயம் வந்து ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேங்க. கூடவே பச்சை மிளகா ரெண்டு, இதை போட்டுட்டு வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணுங்க. அப்போ தான் குருமாக்கு வந்து ஒரு நல்ல டேஸ்ட் வந்து கிடைக்கும். நீங்கள் வந்து இது குக்கரில் செய்யும்போது இந்த குருமாவுடைய பச்சை வாசம்லாம் ஈஸியாக போயிடும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு டீஸ்பூன் அதையும் போட்டுட்டு அதோடைய பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ எல்லாமே நல்லா பச்சை வாசம் போனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா அதை போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்துட்டு இந்த குருமாக்கு தேவையான அளவு உப்பு ஒரு டீஸ்பூன் அதையும் போட்டுட்டு மிக்சியில் வந்து இன்னும் கொஞ்சம் மசாலா இருக்குது, அதையும் தண்ணி விட்டு அலசி ஊற்றிக்கலாங்க. பொட்டுக்கடலை கசகசாலாம் சேர்த்திருக்கனால இது நல்லா திக்னஸ் வந்து நமக்கு கொடுக்கும். அதனால் தண்ணி வந்து நல்லா தாராளமாக நம்ம விட்டுக்கலாங்க. இந்த குருமா பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே செம காம்போவாக இருக்குங்க. நம்ம வந்து தக்காளி கட் பண்ணி போடுறத விட இந்த மாதிரி தேங்காயோடு அரைச்சி சேர்த்தும் போது கிரேவியும் நமக்கு கிடைச்ச மாதிரி இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போது தண்ணி மறுபடியும் ஒரு கால் டம்ளர் விட்டுட்டு குக்கர் லிட்டை க்ளோஸ் பண்ணி நம்ம வந்து ஒரு ரெண்டு மூணு விசில் வச்சு எடுத்தோன்னா நமக்கு கரெக்டாக இருக்குங்க. ஃப்ளேம் வந்து மீடியமில் வச்சுக்கோங்க. இப்போது ப்ரெஷர்லாம் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து குருமா வந்து சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு. தண்ணி மட்டும் நமக்கு தகுந்த மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்திக்கலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான ஒன் பாட் குருமா வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேங்க. பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் umavirundhagam சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.